குருவை மறந்தாலும் குல தெய்வத்தை மறக்க கூடாது என்பார்கள். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, குல தெய்வத்துக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்பார்கள். யமன் கூட ஒருவரின் குலதெய்வத்தின் அனுகிரகம் பெற்றுதான் உயிரை எடுக்க முடியும் என்பார்கள். வாழ்வதற்கு காற்று எப்படி முக்கியமோ அதுபோல குலம் தலைக்க குல தெய்வம் முக்கியம் என்பார்கள். குலதெய்வத்தின் அனுமதி அல்லது அனுகிரகம் இல்லை என்றால் ஒருவன் என்னதான் சக்தி வாய்ந்த ஹோமமோ யாகமோ நடத்தினாலும் ஆலயங்கள் சென்றாலும் அவன் எதிர்பார்த்த பலன் அவனுக்கு வேண்டும் என்றால் அதற்கு குல தெய்வத்தின் அருள் வேண்டும் என்பார்கள். குல தெய்வ வழிபாட்டை மறப்பது என்பது தாயை பட்டினி போடுவதற்கு சமம் என்பார்கள். நாள் செய்வதை கோள் செய்யும், கோள் செய்வதை குல தெய்வம் செய்யும் என்பார்கள். உங்களுக்கு இஷ்ட தெய்வங்கள் ஆயிரம் இருக்கலாம், ஆனால் குல தெய்வத்துக்கு அடுத்துதான் அவை எல்லாம். மற்றவை என்றும் குல தெய்வத்தினை விட உயர்ந்த தெய்வம் இங்கு எதுவும் இல்லை. இவ்வாறு பல பழமொழிகள் உண்டு. மதுரை பாண்டிசுவாமி, ஆண்டிசாமி, மதுரை பாண்டி முனீஸ்வரர் ஐயா துணை.